ரொம்ப நல்லா வரவேற்பு படம் சந்தோஷமாக இருக்குது ரொம்ப நான் நிறைய தகுதியில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு குடும்பமும் பார்க்க வேண்டிய படம் இந்த படம் இது யூத்து ஃபேமிலி எல்லோரும் சேர்த்து தான் தனித்தனியாகலாம் கிடையாது எந்த செக்டருக்கான ஆடியன்ஸ் படம் தனியாக கிடையாது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த சக்ஸஸை வந்து நான் மதுரையில் வந்து போட்டாரு பார்க்க முடியாது இன்றைக்கி ஈவினிங் கான்சர்ட் இருக்குங்க மதுரை கான்சர்ட் அதுக்கும் நீங்கள் யாராவது மதுரையில் உள்ள எல்லோருமே வந்து காட்ட நீங்க பேசும்ொழுதும் சரி கருத்துக்கள் நிறைந்த ஒரு தான் பேசுறீங்க படங்களும் நிறைய கருத்துக்கள் நிறைந்த படமா இருக்கு இது எப்படி வாழ்க்கையில அடிகள் அந்த மாதிரியான விஷயங்கள் வருதா இல்ல சார் நல்ல விஷயம் தான் சார் லவ் பத்தி பேசியிருக்கோம் அந்த படத்துல ஒரு ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு மேல எவ்வளவு காதல்ல இருக்கான் காதல் காதல்ன்றது வந்து ஒன் சைடு டூ சைடு கிடையாது ஃபர்ஸ்ட் ஒரு ஒருத்தர்லாம் ஆரம்பிக்கும் ஒருத்தர் எவ்வளவு சின்சியர் ஆகத்தோட அதை பேஸ் பண்ணி தான் இன்னொருத்தர் ரியாக்ஷன் வரும்ன்ற மாதிரி ஒரு காமனான ஒரு தாட் தான் இது வந்து பெரிய உங்களுக்கு இருக்க அதே நாலேஜா எனக்கு சார்

இந்த சின்ன வீடு கட்டுறதுக்கே நம்ம வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எடுத்துக்கிறோம் இது கட்டணும் இல்லையா ஏதோ உலக தரத்தில் ஏதோ பண்ணுறதா கேள்விப்பட்டேன் டயக்ராம்லாம் பார்த்தேன் பயங்கரம் பெருசாக இருக்குது ஸோ அதை ரொம்ப சிறப்பாக பண்ணுறதுக்காக ஐ திங்க் டே டேக்கிங் டே ஓன் டைம் பண்ணும் இல்லையா எல்லோரும் சேர்ந்து போட்டு பண்ணணும் வில்லில் போட்டுருக்கு நல்லா கஷ்டப்பட்டு பண்ணுறேன் திரைப்படங்களை பார்க்குறாங்க இல்லை என்ன என்ன கொடுத்துருக்காரு விஜய் ஆண்டனி வந்து சமூகத்தில் ஒரு பொறுப்புள்ள ஒரு அவர் நாளையும் அவர் பேசுகிறது வந்து இளைஞர் நிறைய பின்பற்றி ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நீங்கள் பேசுனது வந்து அவர் கொஞ்சம் வருத்தப்பட்ட மாதிரி ஆ புரியுது புரியுது ஆக்சுவலாக நான் வந்து வாழ்ந்ததுன்னு சொல்ல வரல ஒருவேளை வறுமையில் இருக்கவங்க ரொம்ப வறுமை கூட்டுக்கு கீழே இருக்கவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு பணம் பணம் போட்டுக்கு பணம் வாங்குறது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல ஒருவேளை கொடுத்தாங்கன்னா நீங்கள் சப்போஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னால் அது உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை இருக்கீங்கன்னு ஒருவேளை வாங்கிட்டீங்கன்னா ஸ்டில் நீங்கள் நல்லவங்களுக்கு ஓட்டு போகிறதுன்னு தான் சொல்லுவேன் சொல்ற இளைஞர்களுடைய மிகப்பெரிய கலாச்சார மாற்றத்துக்கு சினிமா வந்து ஒரு முக்கிய புள்ளியா இருக்குன்றாங்க எப்படியாப்பட்ட ரசிகர்கள் வந்து வரணும் அந்த திரைப்படத்தை இளைஞர்களை பொறுத்தளவு எப்படி எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க கலாச்சாரம் மாற்றம்னா எதை மீன் பற்றி சார் நம்ம நல்லா சதுவா கலாச்சாரம் சிதில் பிடிக்கிறது இது எல்லாமே காலங்காலமாக இருக்குது சார் ஆக்சுவலாக கலாச்சாரம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல மன்னர்கள் வந்து நாடு விட்டு நாடு போர் தொட்டிருக்காங்க என்னென்னமோ நடந்திருக்குதுக்கு முன்னாடி புதுசாக ஒன்றும் க கலாச்சாரம் மாறிடல இன்ஃபேக்ட் சினிமான்றதுல உள்ள நல்ல விஷயங்களை மட்டும்தான் மோஸ்ட்லி எடுத்துக்கிறாங்க சினிமான்றது மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு ஒரு நான் சின்ன வயசுல இருக்கும்போது நூறாவது நாள் ஒரு படம் பார்த்துட்டு ஒருத்தர் கொலைப்படம் தான் கேள்விப்பட்டிருக்கேன் அது மாதிரி வெரி ரேர் கேசஸ்ல நடக்கிறத தவிர்த்து சினிமா பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து தெரி கெட்டு போயிடுறாங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு டோன்ல சினிமாவோ சோஷியல் மீடியாவோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தகவல்கள் பரிமாறுது ஈஸியாக வந்து ஒரு இடத்துல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குது நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுதுன்னு தான் நினைக்கிறேன் அதை பார்த்து யாரும் கெட்டு போகிற மாதிரி தெரியல அப்படி பார்த்தா பார்த்தீங்கன்னா பத்து விஷயங்கள் சொல்றாங்க நல்ல விஷயங்கள் தான் சொல்றோம் உதாரணத்துக்கு ரோமியோ படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கணவன் வந்து ஒரு மனைவி கிட்ட எப்படி அன்பா இருக்கணும்ன்றது படமே ஒரு பையன் வந்து ஒரு அம்மா கிட்ட எவ்வளவு அன்பா இருக்கணுன்றது பச்சைக்காரன் ஒண்ணு ஒரு கணவன் வந்து தன் மனைவி கிட்ட அன்பாக அன்பா தான் இந்த ரோமியோ படம் நீங்க இருவீங்களா இந்த படத்தை பார்த்துட்டீங்க இந்த படத்தை பார்த்தா எப்படி பண்ணணும் நான் வந்து நீ பண்ணுவீங்களதுல இருக்கு மக்கள் எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியும் சார் நான் வந்து சர்ச்சையா எதுவும் பேசல சாதாரணமா சில விஷயங்கள் சொல்றது சர்ச்சைப்படுத்தப்படுது படுத்தப்படுது நம்ம சாதாரணமா ரொம்ப எனக்கு எந்த ஒரு குறுக்கு வழியும் ஒரு நோக்கமும் சில செய்திகளை சென்று அடையணும் மக்களை இல்லை வந்து ஃபேமஸ் இதை சாதாரண விஷயம் இல்லை சார் நான் வந்து என்னோட வயசு அனுபவத்தை சொல்றேன் ஒரு வீட்டில் உள்ள நாலு பேரை கவனிக்கிறதே பெரிய விஷயம் ஒரு கல்யாணம் நடத்தி பாத்தீங்கன்னா அவன் மச்சான் பெரியப்பா சித்தப்பா இவருக்கெல்லாம் இன்விடேஷனை வச்சு அவனை கூப்பிட்டு அவனை சந்தோஷத்தை பற்றி திருத்தி திருத்தி அனுப்புறதே பெரிய விஷயம் ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம குடும்பத்தை எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஆக்சுவலாக ஆயிரம் பிளவு அதோ குடும்பத்துல நாலு பேர் நாலு பேருக்குமே ஆயிரம் பிளவுகள் இருக்கு அப்படினு பையன் பேச மாட்டான் பொண்டாட்டி பேச மாட்டாங்க அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு வெளி குடும்பம்னு பார்த்தா சுத்தப்பா பிரிப்பாங்க இவ்வளவு இவ்வளவு திருப்திப்படுத்ததே கஷ்டமா இருக்கும் போது போர் நடந்துட்டு இருக்கல இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சரி நம்ம நாடு எவ்வளவு அமைதியா இருக்குன்னு நீ ஒரு தடவை ஃபாரின் போயிட்டு வாங்க அவங்களுக்கு தெரியும் கிளைமேட்டாவும் சரி நாடாவும் சரி அரசியலாவும் சரி யார் ஆட்சிக்கு வந்தாலுமே இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து இந்தியாவை பீஸ்ஃபுல்லாக தான் வச்சிருக்காங்க ஒரு போர்னு வந்திருக்குங்களா சுதந்திரம் அடைஞ்சு பிறகு அந்த ஊரில் போர் வந்திருக்குங்களா ஒரு அநியாயம் நடந்திருக்குங்களா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது நாடு நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை ரொம்ப கஷ்டமான விஷயம் இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ண எல்லாருமே வந்து ரொம்ப சின்சியராக தான் அவங்க லெவல் லெவலில் சரி தவறுகள் நடந்திருக்கலாம் அவங்க மினிஸ்ட்ரியில் ஒரு நாலஞ்சு பேர் தப்பு பண்ணியிருக்கலான்றதுனால ஒட்டுமொத்த ஒரு துறையும் பண்ண முடியாது அவங்கவுங்க பெஸ்ட்டு தான் பண்ணியிருக்காங்க ஏன்னா நாடு நடத்துறது சும்மா இல்லை ரொம்ப கஷ்டம் சரி இப்போ ரீசெண்டாகவே தமிழ் சினிமால படங்கள் வரது குறையுது படங்கள் வந்தாலும் வந்து மலையாள படங்களை எடுத்து தமிழ் சினிமா வளரக்கூடிய ரோமியோன்றது ரொம்ப நல்ல படமா தான் வந்திருக்குது பாப்பா மேனிங்களா என்ன செய்யுங்க நீங்கள் ஒரு தடவை பாருங்க ரோமியோ படத்தை நீங்க சொன்னீங்கள எல்லா விஷயத்தையுமே அது மாதிரி அதெல்லாம் ஒண்டர்ஃபுல் மூவி சச்சைக்காரன் ஒண்ணுக்கு அப்புறமா ஒரு சச்சைக்காரன் ஒன்று வந்து அம்மா பையன் பார்த்த எப்படி பேசுதோ அதுக்கு ஈக்குவலா கணவன் மேனி பார்த்து கூடிய பேசக்கூடிய ஒரு படமா இந்த படம் வந்திருக்குது இப்போ ரீசெண்டா நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் பேசி பேசி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க அப்படி கிடையாது ஆக்சுவலா இந்த படம் நல்லா இருக்கு நீங்க கண்டிப்பா இந்த படத்தை என்கரேஜ் பண்ணணும் நான் போன பிறகு நீங்களாம் இங்கே வந்து நான் ரோமியோ பார்த்தேன் நல்லா இருக்கு நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லணும் உண்மையானவே ரோமியோன்றது ஒரு ரொம்ப சிறப்பான படம் நீங்க பார்த்துட்டு நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் வரலன்னு சொல்லுங்க எப்போ ஒரு படத்துக்கு நம்ம கண்ணீர் விடுவோம் எப்போ அட்டாச் ஆகுறோமோ எப்போ வந்து படத்தோட கேரக்டரை ஒன்றி நம்ம நடிக்க பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதான் நம்ம கண்ணீர் விட முடியும் ஸோ கண்டிப்பா வந்து இங்க உள்ள வரவங்க கிட்ட இங்க வேணா கேமரா அப்படியே திருப்பிடுங்க இந்த மீடியா அத்தனை பேருமே மக்கள் வெளியே வர போறாங்க போடுங்க ஏன்னா சிலர் சில ஆதங்களுக்காக சில விஷயங்கள் பேசி விட்டுருவாங்க அப்படி சில தகவல்கள் பரவுது இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஜெனியூனா ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக சொல்ல நான் நடிச்சுக்காக சொல்ல ரோமியோ ஆக சிறந்த ஒரு அருமையான ஒரு படம்

நாளைக்கு மக்களுக்கு நல்லது செய்ய போறோம்னு ஒரு சூழ்நிலை வந்தா செய்யறத பத்தி நம்ம தகுதியோ வேணாம்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு ஒண்ணு கிடையாது ஆனா அந்த ஐடியால எனக்கு கிடையாது அதுக்காக ஒரு எந்த விஷயமும் நான் வந்து வளர்த்துக்கல பண்ணிக்கல அந்த மாதிரி ஐடியாவும் கிடையாது எல்லாருக்குமே ஆதரவு கிடைக்கும் நான் வந்து ஆதரவு கொடுக்குறது எல்லாருக்குமே கிடைக்கும் பாமக கிடைக்கும் ஏடிஎம்கே கிடைக்கும் டிஎம்கே கிடைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு சிறந்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா ஒவ்வொரு மனிதர்கள் ஏற இருப்பாங்க இல்ல நீங்க நினைக்கிறீங்களா

இன்னும் ஒண்ணு பெரும்பாலான பேரில் கேட்கக்கூடியங்களா நல்ல பல கொடியில சம்பாதிச்சிட்டு திடீர்னு அரசியல் கொடுத்து முதலமைச்சர் ஆகலாம் நினைக்கிறாங்க ரேஷன் கடைல இருந்து சாக்கடை பிரச்சனை இருந்து பள்ளமேடு பிரச்சனை இருந்து மக்களுக்கு போராட்ட நாங்களாம் மக்களுக்கு எடுத்து செல்ல நாங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதா ஆகலாமே அவ்வளலாம் அவங்களுக்கு தானே முனுருமை கொடுக்கணும் குடுக்கலாமே குடுக்கலாம் நம்மளா குடுக்கலாமா நீ கொடுப்பீங்களா மிச்சம் கண்டிப்பாக நம்மளா சேர்ந்து கூடாது கொடுத்தரலாம் இதுக்கப்புறம் வந்து மழை பிடிக்காத மனிதன் ஹிட்லர் இந்த மாதிரி வள்ளிமையில் இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆக போகுது தொடர்ந்து என்னோட தயாரிப்பில் நிறைய படங்கள் நான் தயாரிக்கிறதா முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன் இந்த ரோமியோ படத்தை எத்தனை பேர் சார் பார்த்துக்கீங்க நீங்க ஒரு தடவை நீங்க வந்து இந்த படத்தை பார்க்கணும் எல்லாருமே அவசியம் நீங்க இப்போ மனைவியை கூப்பிட்டு வந்து பாருங்க இது பெண்களுக்காக நீங்க பெற்றுக்காரன் ஒன்று எடுக்கும்போது எப்படி வந்து அம்மாவெல்லாம் நீங்க கூப்பிட்டு வந்தீங்களோ அது மாதிரி உங்க மனைவிகளுக்கு கூட்டுவாங்க இது வந்து ஃபேமிலியா பார்க்க வேண்டிய ஒரு படம் ஃபேமிலியா பார்க்க வேண்டிய ஒரு ஜாலியான ஒரு திரைப்படம் கண்டிப்பா நீங்க வந்து எமோஷனல் டச் ஆயிருக்கு அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க